நான் போகிறேன், நான் போகிறேன். ஆளை விட்டா போதும் சாமி. இந்த மானம் கண்டவன் பாருங்க, nellaisankar 2 நாள் இந்த கையிலெல்லாம் போட்டு கட்டி வச்சு இந்த கையெல்லாம் புண்ணாயிடுச்சு பாருங்க. இப்போதான் அவுத்து விட்டான். நான் வேணா கிளம்பவா?
ஏன் மணி அதுக்குள்ள கிளம்புற? அங்க சந்தோஷமா ஜாலியா தானே இருந்த.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல.
அதெல்லாம் முடியாது, போதும், நான் கிளம்புறேன், போவேன்.
சாப்பிட்டு போலாம்ல.
இல்லை ஐயோ, நீங்கள் கொடுத்த சாப்பாடே போதும், நான் கிளம்புறேன்.
ஏன் மணி அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு போலியா?
ஐயோ வேண்டவே வேண்டாம் சாமி. இந்த பொண்ணுக்கிட்ட மட்டும் இல்லை, எந்த பொண்ணுக்கிட்டையும் மெசேஜ் பண்ணால் கூட நான் பேச மாட்டேன்.
மறுபடியும் அந்த மாதிரி நடந்தா?
நடக்காது, நடக்காது, சத்தியமா உங்கள் மேலே சத்தியமாக நடக்காது.
ஏய், ஏன் மேல ஏன் சத்தியம் பண்ற?
இந்த பொண்ணு மேலே சத்தியமாக நடக்காது, அந்த பையன் மேலே.
ஏய், ஏன் மேல ஏன் சத்தியம் பண்ற?
ஏய், ஏய், உன் மண்டையில சத்தியம் பண்ணு வெண்ண.
ஏன் ஏன் மேல சத்தியம் பண்ற?
நாங்கெல்லாம் சேர்ந்து உன்னை எதுவும் கஷ்டப்படுத்திடலையே.
இதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்படுத்துறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ ஆ சரி சரி.
நான் போகிறேன், நான் போகிறேன். ஆளை விட்டா போதும் சாமி. இந்த மானம் கண்டவன் பாருங்க, nellaisankar 2 நாள் இந்த கையிலெல்லாம் போட்டு கட்டி வச்சு இந்த கையெல்லாம் புண்ணாயிடுச்சு பாருங்க. இப்போதான் அவுத்து விட்டான். பேக் ஐடி ஓப்பன் பண்ணி அந்த பொண்ணு போட்டோ யூஸ் பண்ணி அது பண்ணி இது பண்ணி நான் நம்பி பொண்ணு நம்பி போனேன். அந்த நாய் இந்த மாதிரி வந்து சீட் பண்ணி என்னை பாடாப்படுத்திட்டாங்க பாருங்க. கையெல்லாம் போட்டு அவுத்து இங்கே பாருங்க, அவுத்து இது என்னென்னமோ பண்ணி நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அந்த நாயை டேய் nellaisankar, அந்த பொண்ணை அந்த குண்டா அண்டா நான் யாரையுமே சும்மா விட மாட்டேன். பார்த்துக்கிட்டு இருங்க. நான் நல்லாவே இருக்க மாட்டேங்க பாருங்க. என்ன கட்டி போட்டு அடிச்சிட்டிங்கல்ல, கட்டி போட்டு சும்மா விட மாட்டேன். மேட்ரிமோனியில் பேக் ஐடி போட்டு போட்டோ வச்சு என்னை வர வச்சு பழி வாங்கிட்டாங்க. இதுக்கு அந்த அண்டாவும் காரணம்.